வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை அதிகம் தாக்கும் இந்தியாவில் மலேரியாவால் ஆண்டுக்கு 23,000 பேர் பலி. மலேரியா என்பது உல மிக கொடிய ஒட்டுண்ணி நோய்களில் ஒன்றான கருதப்படுகிறது. மலேரியா என்பது பிளாஸ்மோடியா ஒட்டுண்ணிகளால் ஏற்படும் ஒரு கடுமையான காய்ச்சலாகும். இது பாதிக்கப்பட்ட பெண் அனோபிலிஸ் கொசுக்கள் மூலம் மக்களுக்கு பரவுகிறது. மலேரியா உயிருக்கு ஆபத்தான ஒரு நோயாகும். இது உடலில் உள்ள சிவப்பு இரத்த அணுக்களின் ஊடுருவி வைரஸ் நோயை பரப்புகிறது. தென்கிழக்கு ஆசிய பகுதிகளில், கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதிகளில் பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணிகள் அதிகளவில் உள்ளது. இதனால் இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு மலேரியா பாதிப்புகள் அதிகளவில் ஏற்படுகிறது. பிளாஸ்மோடியம் ஒட்டுண்ணி ஒரு முறை கடித்தால் கூட மலேரியா பாதிக்க வாய்ப்புள்ளது. உலகம் நவீன மருத்துவத்தில் உச்சம் தொட்டாலும் பல்வேறு நாடுகளில் இன்றளவும் மலேரியா பாதிப்புகள் தொடர்ந்து வருகிறது. இந்த நோயை கட்டுப்படுத்தவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஆண்டுதோறும் ஏப்ரல் 25ஆம் தேதி நேற்று மலேரியா தினம் உலக அனுசரிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி மருத்துவ நிபுணர்கள் பல்வேறு தகவல்கள் வெளியிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இது குறித்து பொது மருத்துவமனை சார்ந்த நிபுணர்கள் கூறியதாவது: மலேரியா என்பது ஒரு தொற்று நோய் அல்ல. ஒருவரிடமிருந்து ஒருவருக்கு பரவுவது. இந்தியாவை பொறுத்தவரை 7 பேரில் ஒருவருக்கு மலேரியா தொற்று ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாக சுகாதார ஆய்வுகள் தெரிவித்தது. 132 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் தூய்மை இந்தியா, சுகாதார இந்தியா என்று பல்வேறு திட்டங்கள் உள்ளது. ஆனால் சுகாதார சீர்கேடுகளில் தான் பல நோய்கள் உருவாகிறது. இதில் மலேரியாவால் மட்டும் 1.31 கோடி பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆண்டிற்கு 23,000 பேர் இறப்பை தழுவுகின்றனர். இதில் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தான் 70% பாதிக்கப்படுகின்றனர். மலேரியாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ சேவைகள் வழங்குவதில் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் நல்ல முன்னேற்றம் கண்டுள்ளன. தற்போதைய நிலவரப்படி ஆப்பிரிக்கா பிராந்தியத்தில் மலேரியாவால் அதிக இறப்புகள் நிகழ்கின்றன. குறிப்பாக 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அங்கு அதிகளவில் இறக்கின்றனர் என்று ஆய்வுகள் தெரியவந்துள்ளது. உலகின் பல்வேறு நாடுகளில் மக்களுக்கு மேம்பட்ட மருத்துவ சிகிச்சைகள் கிடைக்கிறது. ஏராளமான மருத்துவ சலுகை திட்டங்களும் உள்ளன. ஆனால் மலேரியா இறப்புகள் நிகழ்வதற்கு விழிப்புணர்வு இல்லாதது தான் மிகவும் முக்கியமான காரணமாக உள்ளது. இதர தொற்று நோய்களின் பொதுவான அறிகுறிகளே மலேரியாவுக்கு உள்ளது. எனவே இதனை எளிதாக கண்டறிந்து கடினம், வெப்பநிலை உயர வியர்வை மற்றும் குளிர், மிகவும் தூக்கம் அல்லது சோர்வு, தசைவலிகள், தோலில் நிறம் மஞ்சளாகிறது, தொண்டவலி மற்றும் இருமல், மூச்சு விடுதல் சிரமம் போன்றவை இதற்கான அறிகுறிகளாகும். ஒட்டுண்ணிகள் கடித்த 7 முதல் 8 நாட்களுக்கு இது போன்ற அறிகுறிகள் தோன்றும். குறிப்பிட்ட சில நேரங்களில் இது போன்ற அறிகுறிகள் இல்லாமலும் இருக்கலாம். எனவே லேசான அறிகுறிகள் தென்படவும் மருத்துவரை அணுகி உரிய சிகிச்சை பெறுவது மிகவும் நல்லது. இவ்வாறு மருத்துவ நிபுணர் கூறினார். நன்றி.